ஒரு சிலவங்க வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து ஒரு சின்ன பொருள் வந்து ரொம்ப நசுக்கிட்டாங்க. குழந்தை வச்சுட்டு போகிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் போகிறாங்க. நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக நம்ம மேல்மருவத்தூர் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் சக்தி கோயிலுக்கு வர்றதா இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வந்த உடனே என்ட்ரன்ஸில் நான் காமிச்சேன் இல்லையா மருத்துவமனை, அங்கே வந்து ஸோ லேடிஸ் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெள்ளனுமே வாங்க, வெள்ளனுமே குளிச்சுட்டு வெள்ளனுமே கொண்டு போய் உங்களோட லக்கேஜை மொதல் சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு நடந்து போய் வந்தோடனே எனக்குள்ள வந்து கண்ட்ரோலே இல்லை. ஹே காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ நம்ம கொஞ்ச நாளாக நம்மளோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சிவப்பு சட்டையை போட்டு சுற்றிக்கிட்டு இருந்திருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10-11 நாளாக மாலை போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி கரெக்டாக 6ஆம் தேதி நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக நம்ம மேல்மருவத்தூர் போய்கிட்டு இருக்கோம். ஸோ போகும்போது என்ன நடக்குது, என்னோடய ஜேர்னி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ ட்ரெயினில் ஏறி முடிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெட்டி வந்துருச்சா? ஸோ ஓகேங்க. நம்மளோட டிக்கெட்டில் வந்து S6 அந்த ட்ரெயினில் வந்து நான் கரெக்டாக வந்து நிற்கிறேன், அந்த பெட்டிக்கிட்ட வந்து நிற்கிறேன்.
போய்க்கிறேங்க, போயிட்டே இருக்கேன்.
ஸோ உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜங்ஷன் வந்து அங்கே இருக்குது. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்ரு இவ்வளோ தூரம் நடந்து வந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து அது வந்து S5, இது வந்து S6. So அந்த பெட்டி தான் நம்ம பெட்டி. இதில் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு நம்மளோட இடத்த ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்து இறங்கி நிற்போம். ஆமாம் வா. S6 எங்கடா காணா? S6 50லேருந்து 56 வரையிலும். ஸோ 8 5 6 16 32 வந்துருச்சு. 38 46 54. ரைட். ஸோ 50 50 51 53. ஸோ இந்த இருக்குது 50 51 52 53 54 54 55. சரி 56 56 அது இந்த இருக்குது ஃபுல்லாக.
52, 53, 54, 55, 56.
ஓகே. ஸோ இதுதான், இதில் உட்காந்துக்குங்க. நம்மளோட
1, 2.
இது வந்து வந்துருச்சு. ஸோ மக்களே, ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னேன்ல. அந்த சின்ன சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக ஒரு 2 மணிக்கெலாம் நம்ம ஓம் சக்தி மன்றத்துக்கு வந்து புறப்பட்டு வந்தாச்சு. புறப்பட்டு வந்துட்டு அங்கே கிட்டத்தட்ட ஒரு 4:45 தாங்க பஸ் வந்துச்சு. அது வரையில் அங்கேயே தென்னாந்துக்கிட்டு உட்காந்து இருந்துட்டு கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸுக்கு வந்துட்டோம். சரி ஆமாம் பஸ்ஸுக்கு வந்துட்டோம். பஸ்ஸுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெயினை பிடிச்சிட்டு கரெக்டாக 5:59 ஆகுது. 6 மணிக்கு ட்ரெயின் கிளம்பும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்னும் என்னென்னலாம் சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரில. சம்பவங்கள் காத்துருந்துச்சு அப்படின்னா பார்க்கலாம். கரெக்டாக டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:35 ஆச்சு. நம்ம பஸ்ஸில் வரதா இருந்தால் கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆயிரும் ராம்நாடு வர்றதுக்கு.
தம்பி இடத்த யாருமே எடுக்க மாட்டாங்க.
கரெக்டாக ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரமும் ஒரு 5 நிமிஷமும் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு.
இது வந்து பசு கிடையாது, வந்தோடனே உட்கார்றது ட்ரெயின் அவங்க இடம் அவங்களுக்கு.
ஸோ ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து ராம்நாட்டுக்கு வந்துருச்சு ட்ரெயின். அப்போனா வந்து வேகமாக நம்ம வந்து மேல்மருவத்தூருக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஒரு பிரியாணி ஒன்று வந்துச்சு. வெஜ் பிரியாணியே வந்து 90 ரூபா சொன்னாங்க. அதனால் வாங்கலை. ராம்நாட்டில் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், நல்லா இருக்கான்னு பார்ப்போம். சுண்டல் கொண்டு வந்தாங்க, 20 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டேன், நல்லாவே இல்லை. நாக்கு ஒரு மாதிரியாக வேறு இருக்குது. ஸோ அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக டைம் 6:45. ராம்நாடு வந்துட்டோம். ராம்நாட்டில் வந்து பிரியாணி வாங்கியிருக்கோம், அப்புறம் சப்பாத்தி வாங்கியிருக்கோம். ரெண்டுமே நான் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். அப்பா உட்காரு, அந்த பிரியாணியை காமி. ஏய் என்னட்ட கூட வாங்கடா வாங்கடா. பிரியாணி 90 ரூபா, 90 ரூபாய்க்கு வாங்கினோம். ஆனால் பிரியாணி மாதிரி இல்லை, அரிசியாக இருக்குது. ரெண்டாவது பிரியாணிக்கான வாடையே இல்லை, ஒரு மாதிரியா கசக்குது ஒன்று. ரெண்டாவது இந்த சப்பாத்தி வந்து வீட்டில் இருந்து கொண்டு வந்தது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்பாத்தி 80 ரூபா. அந்த சப்பாத்தி 80 ரூபாய்க்கு அந்த சப்பாத்தி வாங்கினோம். எப்படி கல் மாதிரியா இருக்கு. அதை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்காக்கா? ஆ நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? அதுவுமே ட்ரெயினில் அப்படித்தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. காசு கொடுத்து சாப்பிட்றோம், எதுக்கு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் இந்த இடத்துல கேட்டு தான் ஆகணும். ஏன்னா ரொம்பவுமே வந்து விலை ஜாஸ்தி. அந்த விலை ஜாஸ்திக்கு ஏற்ற ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கு இப்படி இருக்குது, என்னைக்கு இப்படி இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ என்னோட இதில் வந்து இப்படி இருக்குது, அதை வந்து நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, லெமன் சாதம் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்தது, நம்ம அத்தை வந்து கொண்டு வந்தாப்புல, அதை வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு வெளியே சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து வயிற்று வலி வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்து தான் சாப்பிட போகிறேன். சரி, அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த இதில் பார்க்கலாம்.
இருந்தீங்களா?
கைஸ் இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா
உருட்டுட்டான் உருட்டுட்டான்னு உருட்டிட்டு வராங்க.
அப்ப 8 ட்ரெயின் இந்நேரம் வந்திருக்கும்ல.
5:30 மணிக்கு நம்ம மேல்மருவத்தூரில் வந்து இறங்கியாச்சு.
8 ட்ரெயின் இந்நேரம் வந்திருக்கும்ல.
நைட்டு வந்து டிடிஆர் வந்தாப்புல. கரெக்டாக எத்தனை மணிக்கு வந்தார்? 11 மணி இருக்குமா? 11 மணிக்கு வந்து தூக்க வரிச்சல் எழுப்புனாரு. நான் அப்போ வந்து வீடியோ எடுக்க முடியலை.
ஒண்ணுமே சொல்லல.
ஸோ டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணி அவர் செக் பண்ணிட்டு போயிட்டார். செக் பண்ணதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:31க்கு நம்ம மேல்மருவத்தூர் பிளாட்ஃபார்மில் நிற்கிறோம். ஸோ நீ உள்ளே போய்ட்டு பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு நேராக கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வர்றது தான். என்ன ஒன்று அப்படின்னா உள்ளே வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரில. வீடியோ எடுக்க விட்டாங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து செல்லை கொண்டு போகக்கூடாதுன்னா சரி, செல்ல அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன். பேக்கில் போட்டு வச்சுட்டு அடுத்து வந்து சாப்பிட்றது, போகிறது, வந்தது, நிற்கிறது எல்லாத்தையும் வேணால் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ முடிஞ்சால் எப்படியாச்சும் நான் செல்லை உள்ளே கொண்டு போக பார்க்குறேன், கொண்டு போய் வீடியோ எடுக்க பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பார்ப்போம். அலுவலகம். சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்குது, குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணி வரல எனக்குள்ளே உட்காந்துருந்துட்டு அப்புறமா போய் குளிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நடு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கோங்க. ஒரு 6, 6:30 போல் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியை போய் பார்த்துட்டு இருமுடி செலுத்திட்டு அதுக்கப்புறம் வரணும். 6 மணி ஆனால் விடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 6 மணி ஆச்சு, அதே 5 மணி மாதிரி தான் இருக்குது, இன்னும் விடியலை. ஆனாலும் நம்ம உள்ளே வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ போய் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வருவோம். ஸோ இதான் அந்த ஆர்ச்சு, நான் சொன்ன ஆர்ச்சு, ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வர ஆர்ச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தாண்டின உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து பஸ்ஸெலாம் ஓடிட்டுருக்கு பாருங்கள். அது மாதிரி இங்கே சைடில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆதிபராசக்தி மருத்துவமனை தெரியுதான்னு தெரில உங்களுக்கு, இப்போ காமிக்கிறேன். ஸோ ஆதிபராசக்தி மருத்துவமனை. ஸோ எல்லாமே இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். தாண்டின உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து சாப்பாட்டு கடைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ சாப்பிட்றதா இருந்தால் வெளியே வந்த ஜங்ஷன்லேருந்து வெளியே வந்த உடனே சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாட்டர் can எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ சாப்பாட்டு கடையும் இருக்குது. சில பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸும் ஓடிட்டு இருக்குங்க உள்ளே. ஸோ ஸ்டார்டிங்கில் இங்கே ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலந்த பழம் தான். ஸ்டார்டிங்லேயே எவ்வளோண்ணே பழம்?
3.50, 1.20, 1.20.
3.50 என்ன? போகும்போது வாங்கிக்கிறோம். 1.20 தான். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த பழங்கள்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த சைடில் ஃபுல்லாமே வந்து வேன், ப்ரைவேட் வேன் வந்து நிற்கிது. இதெல்லாம் வந்து இங்கே கோயிலுக்கு வந்தவங்களோட வேனாக இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம உள்ள காலடி எடுத்து வச்சோன்னே மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ நல்ல மனுஷங்க வரும்போது இப்படி தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் எல்லாருமே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ அங்கேருந்து முடிச்சுட்டு நாங்கள் உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. செம கூட்டம். நான் 2012 போயிருக்கேன், இந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததில்லை. இப்போது 2024 செம கூட்டங்க. வர்றவங்க எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி உள்ளே போவோம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம்.
காலையில் ஒரு 7 மணி ஆயிடுச்சுங்க. குளிச்சாச்சு. ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ல போனால் அந்த குளியல் மட்டும்தான். ஏன்னா உள்ளே போனோம், நீங்கள் உள்ளே போனால் அந்த சொட்டு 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 சொட்டாக பைப்புகளை வந்துக்கிட்டு இருந்தது. 20 ரூபா வாங்கிட்டாங்க. ஆனால் வந்து ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் சக்தி கோயிலுக்கு வர்றதா இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே வந்த உடனே என்ட்ரன்ஸில் நான் காமிச்சேன் இல்லையா மருத்துவமனை, அங்கே வந்து ஒரு ஆளுக்கு 100 ரூபா சம்திங் வாங்கிட்டு ஒரு ரூம் தனியாக கொடுத்துறாங்களாம் குளிக்கிறதுக்கு, மற்றபடி ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு, ப்ளஸ் உங்களோட திங்ஸை வச்சுட்டு வர்றதுக்கு. நீங்கள் உள்ளே நடந்து வந்துட்டீங்கன்னா 20 ரூபா வாங்குவாங்க. ஆனால் ரொம்ப பேடாக இருக்கும். தயவுசெய்து அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க. குளிக்கிறதுக்கு முடியலை. இன்னொன்று என்னென்னா கூட்டம் செம கூட்டம். வரிசையில் நின்று போய் 6 மணிக்கு நீங்கள் நின்று போனாலுமே நீங்கள் உள்ளே போக 7-8 மணி ஆயிரும் திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கு. அவ்வளோ நேரம் ஆகும். லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா. பாய்ஸ் கூட கொஞ்சம் சரச்சான்னு போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்போதே எங்கள் சித்தி உள்ளே போனாங்க. ஆனால் இன்னுமே வெளியே வரல. சரி, எங்கள் அத்தை உள்ளே போனாங்க, இன்னுமே வெளியே வரல. ஸோ அந்த அளவுக்கு கூட்டம். ஸோ நீங்கள் வர்றதே ஒரு 100 ரூபா செலவழித்து தயவுசெய்து நீங்கள் அங்கேயே நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போதைக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லி முடிச்சிட்டேன். அடுத்த எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
கேட்டு அங்க ஆஸ்பத்திரிக்கு வரமா, ஆஸ்பத்திரிக்கு டோக்கன் வாங்க போயிருக்கீங்களாம்மா? 10ஆம் நம்பர் கேட்டுக்கு கேட்ல கூட்டம் இல்லைன்னு சொன்னாரு. இனி எங்கன இருக்கு 10ஆம் நம்பர் கேடு? அவன் சொன்னாரு 10ஆம் நம்பர் அதான் எங்கன இருக்கு?
முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளனுமே வந்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த 6 மணி ட்ரெயினுக்கெலாம் வர்றீங்கல்ல, அப்போவே வேகமாக குளிச்சுட்டு உங்களோட லக்கேஜ் வந்து லக்கேஜ் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. ஏன்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகுது. 7, 7:15க்கு போயிட்டு கிட்டத்தட்ட இப்போது 8:45 ஆயிடுச்சு. சுற்றி அலைஞ்சு உள்ளவே விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வேகமாக வந்துட்டீங்க அப்படின்னா வேகமாக லக்கேஜை வச்சுருங்க, அதான் உங்களுக்கு சேஃபு. ப்ளஸ் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லக்கேஜை வைக்கலை கரெக்டான இடத்துல கரெக்டான இதில் வைக்கலை அப்படின்னா உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு சாமியை இருமுடி செலுத்திட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி ஆயிரும். ஸோ ஏன்னா காலையில் நம்ம சாப்பிட மாட்டோம், கிறுகிறுன்னு வந்துடும். ஸோ லேடிஸ் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெள்ளனுமே வாங்க, வெள்ளனுமே குளிச்சுட்டு வெள்ளனுமே கொண்டு போய் உங்களோட லக்கேஜை மொதல் சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு நடந்து போய் கோயிலுக்குள்ளே போய் இருமுடி செலுத்த போயிடுங்க. ஸோ அடுத்தடுத்து என்னென்ன என்னால் தகவல் தர முடியுதோ அது ஃபுல்லாத்தையுமே தரேன். ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்த கூட்டமாகவே 8:45 இப்போ தான் கிளம்பவே செய்கிறோம். ஸோ பின்னாடி உள்ளவங்க ஃபுல்லாக வந்து நம்ம கூட்டங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், எப்படியும் எங்களுக்கு லேட் ஆயிரும். வந்தோடனே எனக்குள்ள வந்து கண்ட்ரோலே இல்லை.
கரெக்டாக நம்ம உள்ளே போன டைம் பார்த்தீங்கன்னா 7:45.
வந்துட்டோம் தாயே.
7:45க்கு போயிட்டு கரெக்டாக இப்போ வெளியே வந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1:30 மணி.
7 மணிலேருந்து நடந்திருக்கு.
சத்தியமாக சொல்கிறேங்க, கரெக்டான ஒரு நிர்வாகத்திறமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை இத்தனை கோடி இத்தனை பேர் மக்கள் வர்றாங்க. அந்த மக்களை வந்து கரெக்டாக இவங்க வந்து உள்ளே அனுப்பணும். முடியாதவங்க வர்றாங்க, அதுக்கப்புறம் சின்ன பசங்க வர்றாங்க, ரொம்ப வயசானவங்க வராங்க. இவங்க எல்லாத்தையுமே ஒரே லைனில் தான் விட்றாங்க. அந்த பொதி மாடு திறந்து விடுவாங்கல்ல, அடைச்சி அடைச்சி வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இது கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே காசு தான் வாங்குறாங்க. இங்கே காசு வாங்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரான இதுக்குள்ளையா மறுபடியுமாடா ப்ராப்பரான லைன் விட்டாங்க அப்படின்னா எல்லாருமே சேஃபாக போயிருந்திருப்பாங்க.
ఓం శక్తి.
ஆனால்
ఆంధ్ర చిత్తూరు చెల్లగానిపల్లి నుంచి, ఆంధ్ర చిత్తూరు చెల్లగానిపల్లి నుంచి వచ్చిన శక్తి ధనమ్మ, శక్తి రచిత, మీరు ఎక్కడ ఉన్నారు?
ப்ராப்பரான லைன் இல்லைங்க. ப்ராப்பராக எல்லாரையுமே விடாமல் ஒரு சிலவங்க வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து ஒரு சின்ன பொருள் ஏன்னா வந்து ரொம்ப நசுக்கிட்டாங்க, குழந்தை வச்சுட்டு போகிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் போகிறாங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து போகிறாங்க.
దేవస్థానం మైక్ రావాలి. శక్తి రమణారెడ్డి గారు ఉన్నారు.
யாருக்குமே வந்து இங்கே லைன் ப்ராப்பராக இல்லாதனால எல்லாருக்குமே வந்து டேஞ்சர் தான் இது.
ఓం శక్తి.
நம்ம வந்து தூரம் தொலைவில் இருந்து சாமி கும்பிட்றதுக்காக இவ்வளோ தூரம் வர்றோம். ஆனால் அந்த சாமியை வந்து நிம்மதியாக கும்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியலை. மற்றபடி சாமியை கும்பிட்டாச்சு, அந்த சாமியுமே 2 நிமிஷம் தான் பார்க்க வர்றாங்க. ஸோ அது நோ ப்ராப்ளம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்காங்க, அது 2 நிமிஷம் பார்க்க வர்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் ப்ராப்பரான லைன் இல்லாதனால ரொம்ப நசுங்கி மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ வர்ற மக்கள் கொஞ்சம் சேஃபாக தான் வரணும். இது இங்கேன்னு இல்லை, எல்லா கோவிலையுமே இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இந்த கோவிலுக்கு மட்டும் இது விதிவிலக்கு கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான், இதுக்கு மேலே நான் வருவேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரமாட்டேன். ஏன்னா தெய்வத்தை எங்கே வச்சு கூப்பிட்டாலும் எங்கே வச்சு கும்பிட்டாலும் மனசார கும்பிட்டா கண்டிப்பாக வீட்டுக்குனாலும் சரி வரும் அப்படின்னு தான் என்னோட மனசுக்கு வந்து தோணுது. ஏன்னா 7 மணிக்கு வந்துட்டு 1:30 மணிக்கு வெளியே வந்திருக்கேன். என்னாலேயே முடியலை.
ఓం శక్తి.
எனக்கு ஒரு 28 வயசு ஆகுது, ஆனால் என்னாலேயே வந்து வெளியே வர முடியலை.
చిత్తూరు పెద్ద ఉప్పరపల్లి
சின்ன பசங்களை வச்சுருக்கவங்க, இந்த கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க நினச்சி பார்க்கவே ரொம்ப கடுப்பாக தான் இருக்குது.
నుండి వచ్చిన శక్తి వి శంకరయ్య ఎక్కడ ఉన్నారు?
ஸோ ரொம்ப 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 ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸுங்க இந்த சக்தி கோயிலுக்கு வந்துட்டு போகிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு உண்மையிலுமே அப்படி தான் இருக்குது.
దేవస్థానం మైక్ రావాలి. మీకోసరం శక్తి ఊరుతాన్ని కనుక్కున్నారు. ఓం శక్తి. ఓం శక్తి.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் லைனில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
చిత్తూరు పెద్ద ఉప్పరపల్లి నుండి వచ్చిన
பார்த்தீங்கன்னா தெரியும், லைனில் தான் போயிட்டுருக்கோம். எதுக்கு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு. இங்கே என்ன பாடுபட போகிறோமோ தெரில, அதையும் பார்க்கலாம்.
கைஸ் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ அன்னதானத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். நம்மளுக்கு ட்ரெயின் பார்த்தீங்க அப்படின்னா 9 மணிக்கு கரெக்டாக நம்ம 6 மணிக்கெலாம் உள்ளே வந்து ரீச் ஆகிட்டோம். சரியான மழைங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் பேடாக தான் இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ட்ரெயினுக்குள்ளே வந்துட்டேன். ஸோ புக் பண்ணவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு புக் பண்ணிட்டாங்க. ஒரே ஷீட்டை 2 பேர் ஷேர் பண்ணிக்கிறணும். சரி, அதை கூட நான் ஏற்றுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை, அது ஒரு விஷயம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மழை தண்ணி சொட்டிங்காகி உள்ளே வந்துக்கிட்டே இருந்துச்சு. உட்கார கூட வழி இல்லைங்க. மேலே இருந்தும் அந்த மழை தண்ணி வந்து வடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ 300 350 ரூபா வாங்குறாங்க. இந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னா பயணிகளோட மனநிலை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது சக்தி கோயில் வீடியோவோட கண்டினியூட்டி தான். ஸோ சக்தி கோயில் வீடியோவுக்கு சக்தி கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தாச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ட்ரெயினில் வரும்போதே சொல்லலாம்னு பார்த்தேன். ட்ரெயின்லேயுமே ரொம்ப மோசமான சம்பவங்க. ஸோ நம்ம சக்தி கோயிலுக்கு போன நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே ஆள் கூட்டம் வந்த நேரம். நாம் எதை கடைசியாக விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு நம்ம போயிட்டு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிட போயாச்சு அன்னதானத்துக்கு. அன்னதானத்துக்கு போனோம் அப்படின்னா ரொம்பவும் மோசமான சம்பவம் அங்கேயுமே. ஏன்னா சாப்பாடு வச்சாங்க. சாப்பாட்டில் வந்து சாம்பார்னு சொல்லிட்டு ஒன்று ஊற்றுனாங்க, நல்லா இல்லை. அதுக்கு கூட்டுன்னு சொல்லிட்டு பூசணிக்காய் கூட்டு வச்சுருந்தாங்க. இனிப்பு வாயில் வைக்க முடியல. அது ஒரு சம்பவமாகி போச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு வெளியே வர கரெக்டாக டைம் பார்த்திங்க அப்படின்னா 3:44. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 மணின்னு வச்சுப்போமே. 4 மணிக்கு தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தோம். அவ்வளவு நேரம் அங்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க கோயிலை சாமியை சுற்றிட்டு வெளியே வர்றதுக்கே. ஸோ அது முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 மணிக்கெலாம் நம்ம என்ன பண்ணிட்டோம், ட்ரெயின் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக டைம் பார்த்திங்கன்னா 8:50க்கு 49க்கு வந்து ட்ரெயின் வர்றதா இருந்தது. ஸோ நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உட்காந்துட்டோம். ஸோ ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் வண்டி வந்துருச்சு. வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 6, 6:30லேருந்து மழை, செம மழை. அந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்க அப்படின்னா உட்கார்றதுக்கு இடம் இல்லை. உட்கார்றதுக்கு இடம் இல்லைன்னா டோட்டலாக பார்த்திங்க அப்படின்னா ஒழுக ஆரம்பிச்சிருச்சு உள்ளுக்குள்ளேயே. ஸோ அங்கேயும் அப்படி பண்ணி வச்சுருக்காங்களா. ஸோ அதுவும் கொஞ்சம் பிரச்சனையை போய் அப்படியே நின்றுட்டே இருந்தோம். 8:49 வரையிலும் நின்றுக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக 8:49க்குலாம் ஷார்ப்பாக பார்த்திங்க அப்படின்னா ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டோம். ட்ரெயினுக்குள்ளே கேரேஜுக்குள்ளே ஏறியாச்சு. ட்ரெயினுக்குள்ளே உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு புக் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுமே ரொம்ப வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ எங்களுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு சீட்டு வந்து வந்தது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த சீட்டு வரும் வெயிட்டிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் சீட்டு சைடில் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு சீட்டை 2 பேர் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை கூட வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், லைட்டாக எடுத்திருப்பேன். ஸோ 2 பேரும் ஒரே இடத்துல தூங்க கூட முடியாமல் விடிய விடிய சிவபுராணம் பாடிக்கிட்டு உட்காந்துருந்தாச்சு. ஸோ சரியான தூக்கம் இல்லை. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 750 ரூபா வாங்கி டிக்கெட் புக் பண்ணாங்க. 750 ரூபாயில டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 710 ரூபா, 40 ரூபா அதில் அவங்களுக்கு லாபம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா 850 ரூபா வந்து தனியாக மாலைக்கு மாலை அந்த இது அந்த இருமுடி கட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. ப்ளஸ் அங்கே அன்னதானம் டோக்கன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. ஸோ இதுக்கு 850 ரூபா வாங்கினாங்க. இந்த 850 ரூபாய்க்கு ஒரே ஒரு தேங்காய், சின்ன தேங்காய் வச்சுருந்தாங்க. சைடில் 1 கிலோவோ அரை கிலோவோ தெரில பச்சரிசி வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு சின்ன குங்கும டப்பாவும் ஒரு சந்தனம் போட்டிருந்தாங்க. இவ்வளோ தான் முடிஞ்சு அந்த இருமுடி பையில் வந்து இருந்தது. ஸோ இதுக்கு ப்ளஸ் அங்கே போய் அன்னதானம்னு ஒன்று சாப்பிட்டோம் இல்லையா. அன்னதானம்னா என்ன, அன்னத்தை தானம் பண்ணுறது. ஃப்ரீயாக பண்ணாங்களா இல்லை காசு வாங்கிட்டு பண்ணாங்களான்னு தெரில. அது 250 ரூபா டோக்கன் சொன்னாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இருமுடி கட்டுற பை இருக்கு இல்லையா, அந்த 2 டோக்கனுமே சேர்த்து 250 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஒன்று இவங்க எங்களை ஏமாத்துனாங்களா, இல்லை அங்கே கோவிலில் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இல்லை
அவங்க காசு வாங்கிட்டு எங்களை ஏமாத்துனாங்களா அப்படின்னு தெரில. இந்த சம்பவம் தான் சரி சிறப்பான சம்பவம் அப்படின்னு பார்த்தா, மன்றத்துலேருந்து மண்டபத்துக்கு தான் வந்து ட்ரெயின் இருக்குது. ராமேஸ்வரத்தில் கொஞ்சம் பழுதானதுனால மண்டபத்தில் தான் ட்ரெயின் இருக்குது. ராமேஸ்வரத்துலேருந்து மண்டபத்துக்கு எங்களை வந்து ட்ரெயின் கூட்டிகிட்டு போகிறதுக்கு டிக்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னா 35 ரூபா, சாரி 30 ரூபா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த மன்றத்தில் உள்ளவங்க போய் பேசி 40 ரூபா டிக்கெட் போடுங்க, டிக்கெட்டை கையில் கொடுக்காதீங்க, 40 ரூபா டிக்கெட்டை போட்டு 10 ரூபாயை அந்த அவங்களுக்கு கொடுத்துருங்க, 30 ரூபாய் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சில மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் டிக்கெட் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது அந்த டிரைவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, இல்லை நாங்கள் வந்து 30 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்துட்டு 10 ரூபா வந்து நாங்கள் கணக்கில் காமிச்சிப்போம், அங்கே போய் நாங்கள் ஆஃபீஸில் போய் காமிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பேசியிருப்பேன், சரி சக்தி கோயிலுக்கு போகணுமே அப்படிங்கிற மாதிரி கம்புன்னு வந்துட்டேன். எல்லா மக்களும் வாய மூடிட்டு இருக்காங்களே, நம்ம மட்டும் சண்டை போட்டால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நினச்சா கேட்டுருந்துருக்கலாம். ஏன்னா அதில் கிட்டத்தட்ட 70 பேர் போனோம். ஒரு பஸ்ஸுக்கு 52 பேர் தான் அலௌடு. 70 பேர் மாடு அடைச்ச மாதிரி அடைச்சி ஒரு ஆளுக்கு 10 ரூபா எடுத்து என்ன பண்ணாங்கன்னு தெரில, அது வேறு பண்ணிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள் நம்ம இந்த சக்தி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நடந்து போச்சுங்க. ஸோ ரொம்ப மோசமான சம்பவம் தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முன்னாடி போனவங்ககிட்ட நம்ம விசாரித்தோம், இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, அங்கே கோவிலில் வந்து ப்ராப்பரான லைன் தான் விட்டுருந்தாங்க, கம்மியான கூட்டம் இருந்தனால கரெக்டாக போயிட்டு நாங்கள் கரெக்டாக வெள்ளனமே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் போன டைம் தான் வந்து ரொம்ப கூட்ட நெரிசல்னால, அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வேறு. ஸோ கூட்ட நெரிசல்னால நாங்கள் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சாச்சு. மோட்டர் அமத்தே. ஸோ நாங்கள் மட்டும் என்ன பண்ண வேண்டியதாகி போச்சு அப்படின்னா, ரொம்பவுமே கூட்ட நெரிசலுக்குள்ளே போயிட்டு வர வேண்டியதாகி போச்சு. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரொம்பவுமே மோசமான அனுபவங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சக்தி கோயிலுக்கு போனால் என்ன டைமிங் போகணும், எப்படி போகணும் அப்படிங்கிறது தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ லீவு நாளில் போயிடாதீங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வெள்ளனுமே போயிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் டைம் 3 மணிக்கு மேலே போங்க. அப்போனா தான் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்காது. கரெக்டாக நம்ம போய் ப்ராப்பராக சாமியை வழிபட்டுட்டு வரலாம். அப்படி இல்லை கரெக்டாக நீங்கள் 7-8 மணிக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப சிரமம். ஸோ பெண்களும் சரி, பெண்கள் தான் அதிகமாக மருவத்தூருக்கு இது போட்டு மாலை போட்டு போகிறீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு 3 மணிக்கு ஈவினிங் 3 மணிக்கு போகிறது என்னை பொறுத்த அளவுக்கு ரொம்பவுமே பெட்ரு. அப்படி இல்லை அப்படின்னா லீவு நாள் போகாதது ரொம்ப பெட்டருங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் இதை சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை எந்த அளவுக்கு பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.